வந்து ஆசிய கோப்பை தொடரை வந்து பார்த்தேன். ஒரு காலத்தில் ஆசிய கோப்பைன்னு சொன்னால் சும்மா இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை அவ்வளோ லெஜெண்டுகள் விளையாடின ஒரு ஆசிய கோப்பை எவ்வளோ பரபரப்பாக போகும், எது வெல்லுமென்றே தெரியாது. ம கூடினது இலங்கை, இந்தியா தான் போட்டி கடைசியாக வரும். இது ரெண்டு டீம் தான் கூடுதலாக கப்படிக்கும். பேருந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ். சிறந்த சவாலை கொடுக்குற அணி இந்த ஆசிய கோப்பையில் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த கடைசியாக நடந்த பாகிஸ்தான் அபிஷேக் சர்மா, ஆனால் அவன் வந்து சோகமாக போகல. அதை நான் ரெண்டு கட்சி விட்டுட்டேன், இந்த சோகமாக அடையலை, கவலைப்படையலை, இருங்க நான் வாரேன்னு வந்து பேட்டால் போய் சொன்னான். அடியை ரெண்டு அடித்து விட்டான். என்ன என்ன அடி! தற்சமயம் பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்திய அணிக்கு ஆசிய கோப்பையில் சவால் விடுற டீம் இதுவரை நடந்த போட்டிகளில் ந இன்னும் இல்லை. எட்டு வருஷத்துக்கு முன்னம் சும்மா பொறி பறக்கும் இப்படி இருந்த டீமுகள் இப்போ பார்த்தா இந்திய அணி தனியாக வின் பண்ணிக்கிட்டு போகுது. டப்பு கொடுக்கணும் என்ன பார்ப்போம். இனி வரும் காலங்கள் என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.